vikraman இன் nandhipurathu nayagi பாகம் 2, அத்தியாயம் 35. நீதி விசாரணை. என்றும் காணா அளவுக்கு தஞ்சை பரபரப்பு அடைந்திருந்தது. சோழ நாட்டிற்கு இளவரசர் பிறந்துவிட்டார் என்ற மகிழ்ச்சி கொண்ட மக்கள் இன்னொரு செய்தியை குறித்தும் வியப்புற்றிருந்தனர். பெரும் குற்றவாளி அகப்பட்டு விட்டான் என்ற பரபரப்பு நகரெங்கும் சூழ்ந்திருந்தது. மக்கள் கூடும் இடங்களிலே அதே பேச்சாயிருந்தது. பாண்டி நாட்டு ஒற்றர்களாம், சோழ குடும்பத்தை கூண்டோடு கைலாசம் அனுப்ப திட்டமிட்டார்களாம், கருவூல அறையிலிருந்து ஏராளமான செல்வத்தை களவாடி சென்றவர்களாம் என்றார் ஒருவர். இவையெல்லாம் கிடக்கட்டும் ஐயா, அந்த பாதகர் கூட்டம்தான் ஆதித்த கரிகாலரையும் கொன்றவர்களாம். இப்படியே மக்கள் கூடும் இடங்களிலெல்லாம் பேச்சு அடிபட்டது. இதே தஞ்சை நகரில் பாண்டி நாட்டு ஒற்றன் வெகு காலம் இருந்தானாம் என்றார் ஒருவர். ஒருவர் என்ன, பலர் இருந்திருக்கலாம். நாம் தான் வெளுத்ததெல்லாம் பால் என்று எல்லோரையும் நம்பியிருக்கிறோம். காவி உடையில் கொடியவர்கள், தாடிக்குள்ளே துரோகிகள், இப்படியாக நாம் பழகி பழகி ஏமாந்திருக்கிறோமே என்றார் ஓர் அதிகம் பழக்கப்பட்ட ஒருவர். இருந்தாலும் இப்படிப்பட்ட மாபெரும் குற்றவாளியை எந்த காலத்திலும் கண்டிருக்க முடியாது, அவர்கள் நடவடிக்கைகளை கேட்டிருக்கவும் முடியாது என்ற ஒருவர் தான் நேரில் கண்டதை போன்ற நிகழ்ச்சிகளை இன்று காது மூக்கு வைத்து கூறினார். ravidhasan பயங்கர காட்டில் ஒளிந்து கொண்டிருந்ததையும், அவனை பிடிப்பதற்கு vanthiyathevan சென்றதையும், vanthiyathevan ஐ கட்டி போட்டு கொன்று விடுவதற்கு முயன்ற சமயம் படைகள் சென்று அவனை சிறைப்பிடித்ததையும் அவர் கூறும்போது சுற்றியிருந்தவர்கள் திறந்த வாய் மூடாமல் கேட்டுக்கொண்டிருந்தனர். கூடியிருந்தவர்களுள் ஒருவர் கேட்டார், ஆமாம், ஆதித்த கரிகாலனை கொன்றது vanthiyathevan என்று முன்பு சிறை தண்டனை கொடுத்தார்களே, இப்போது ravidhasan என்று சொல்கிறீர்களே, உண்மையில் யார்தான் கொன்றார்கள் என்பது எப்போது முடிவாகும் என்றார். எல்லோரும் பார்த்து கொண்டே இருங்கள், நாளை வழக்கு விசாரணை நடைபெறப் போகிறது, அப்போது எல்லா விவரங்களும் வெளிப்பட்டுவிடும் என்று உற்சாகமாக செய்திகளை தெரிவித்தவர் கூறினார். ரவிதாசனும் அவனது சகோதரனும் அகப்பட்டு கொண்டனர் என்ற செய்தி தஞ்சை சிறையில் இருந்த சோமன் சாம்பவனுக்கு தெரிந்தது. ravidhasan ஒரு நாளும் அகப்பட மாட்டான் என்ற தைரியத்தில் அவன் இருந்தான். சிறைச்சாலைக்கு தினமும் உணவு கொடுக்க வரும் காவலாளியிடம் பேசி பேசி செய்திகளை அவன் அறிந்து வந்தான். சோமன் சாம்பவனின் நகைச்சுவை நிறைந்த பேச்சு அந்த காவலாளியை மிகவும் கவர்ந்தது. தட்டிலே சோற்றை போட்டு ஓர் அகப்பை குழம்பை ஊற்றிவிட்டு, தின்னு தின்னு, சீக்கிரம் தின்னு என்றான். உனக்கு மிருக பாஷை தெரியுமா என்று சாம்பவன் கேட்டான். மிருக பாஷையா? தெரியாதே. எனக்கு தெரியும்னு உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். சாம்பவன் சிரித்துக்கொண்டே, தின்னு தின்னு என்றாயே, நாங்கள் எங்கள் வீட்டில் வளர்க்கும் புலியிடம்தான் இப்படி பேசுவோம் என்றான். காவலாளி திடுக்கிட்டு, புலியா? உங்கள் வீட்டில் புலி வளர்க்கிறீர்களா?
புலி கடித்து விடுமே, அதற்கு கூர்மையான பற்கள் உண்டே என்றான். ஆமாம், கூர்மையான பற்கள், நகம், 4 கால், ஒரு வால், மீசை கூட உண்டு. எப்போதும் ஓர் ஆண் புலி ஒரு பெண் புலி எங்கள் அண்ணாத்தை வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். இரவில் தூங்கும் முன் புலிப்பால் ஓர் அகப்பை குடித்தால்தான் அவருக்கு தூக்கம் வரும் என்றான் சாம்பவன். புலிப்பாலா? உன் அண்ணனுக்கா? உன் அண்ணன் பெயர் என்னவென்று கூறினாய் என கேட்டான் காவலாளி. ravidhasan என்று அழுத்தம் திருத்தமான குரலில் சாம்பவன் கூறி, என் அண்ணன் மனது வைத்தால் இந்த சிறையை உடைத்து என்னை விடுதலை செய்து அழைத்து போய்விடுவார். அவருக்கு சேர நாட்டு மந்திரம் தந்திரம் தெரியும், சமயம் பார்த்திருக்கிறார் என்று சாம்பவன் கூறவும் காவலன் சாம்பவனின் அண்ணனை பற்றி சற்று உயர்வாகவே நினைத்து புலிப்பாலை பற்றி இன்னும் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டான். சாம்பவன் சிரித்துக்கொண்டே சொன்னான், உன்னை எப்போதாவது ஒரு சமயம் அழைத்து போவேன். அப்போது உனக்கு புலிக்குட்டி ஒன்று தந்து விடுகிறேன். காவலனும் அதை நம்பி இன்னும் ஒரு தட்டு சோறும் ஒரு கரண்டி குழம்பும் ஊற்றிவிட்டு செல்வான். அதே காவலன் அன்று ஓடி வந்து கேட்டான், ஏய், உன் அண்ணன் பெயர் என்னவென்று சொன்னாய்? ravidhasan. ஏன், அதற்கு என்ன என கேட்டான் சாம்பவன். ravidhasan அகப்பட்டு கொண்டானாம் என கூறினான் காவலாளி. சாம்பவன் திடுக்கிட்டாலும் திடுக்கிடாதவன் போல் நடித்து, ஏய், யாரை அவனிவன் என்று மரியாதை இல்லாமல் பேசுகிறாய் என்று கேட்டான். நான் கேள்விப்பட்டதை சொன்னேன். ரவிதாசனை சிறைபிடித்து விட்டார்களாம், இதே சிறைக்கு அழைத்து வரப்போகிறார்களாம் என்றான். சாம்பவன் சற்று நேரம் யோசித்தவாறிருந்து, ஓஹோ, வரட்டும் வரட்டும், நான் முன்பே சொன்னேன் அல்லவா, என் அண்ணன் மனம் வைத்தால் எந்த நொடியிலும் என்னை விடுதலை செய்துவிட முடியும் என்று. என்னை விடுவிக்க வருகிறார். இங்கே வந்தவுடன் அவர் என்ன செய்வார் தெரியுமா? ஒரு நாள் 2 நாள்கள் தியானத்தில் இருப்பார். அடுத்த நாள் சுவரில் கரிக்கோடிட்டு அப்படியே பெயர்த்து சென்று விடுவார் என்று மிகவும் சாதாரணமான குரலில் கூறவும் காவலன் உள்ளத்தில் நடுக்கம் ஏற்பட்டது. ரவிதாசனையும் பரமேஸ்வரனையும் அதே பாதாள சிறையில் கொண்டு அடைத்தார்கள். பாதாள சிறைக்கு நுழையும் இடத்தில் பலத்த காவலிட்டிருந்தார்கள். ravidhasan சோர்வுற்றவனாகவே காணப்படவில்லை. அவன் உதடுகள் என்னவோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தன. சாம்பவன் இருப்பதாகவே அவன் நினைக்கவில்லை. தஞ்சையில் நடுநாயகமாக விளங்கிக் கொண்டிருந்த சோழ மாளிகையில் சபை மண்டபம் மிக பெரிதாக திகழ்ந்தது. பிரம்மாண்டமான தூண்களும் சோழ நாட்டு அமைச்சர்களும் அதிகாரிகளும் அமர்வதற்கான இருக்கைகளும் பளபளப்பான தரையும் சிங்க முகம் கொண்டு ஒளிவீசும் அரியணையும் அதன் மேல் வெண்கொற்ற குடையும் இருபுறமும் புலிக்கொடியும் சாமரம் வீசும் பணியாட்களும் மகர தோரணங்களும் சர விளக்குகளும் விசித்திர திரை சீலைகளுமாக அந்த மண்டபம் சோழகுலப் பெருமையை பறைசாற்றிக் கொண்டிருந்தது. சோழ நாட்டு துரோகிகளை விசாரிக்கப் போகும் செய்தி அறிந்து சபை மண்டபத்துக்கு வெளியே ஏராளமான மக்கள் குழுமியிருந்தனர்.
ஐம்பெரும் குழுவினரும் அமைச்சரும் மண்டலத்தாரும் தத்தமது இடத்தில் அமர்ந்திருந்தனர். மதுராந்தக சோழத்தேவரும் vanthiyathevan உம் மற்றும் பல குறுநில மன்னர்களும் நந்திபுரத்தினின்று முதல் நாளே வந்துவிட்டனர். வானதி தேவி மயக்கமுற்று வீழ்ந்ததால் இளைய பிராட்டி வர முடியாமல் அங்கேயே தங்கிவிட்டாள். arulmozhivarman நந்திபுரத்தில் பாதி உயிரும் தஞ்சையில் பாதி உயிருமாக இருந்தார். வானதி கண் விழித்த பிறகுதான் அருள்மொழிக்கு சற்று உயிர் வந்தது. தஞ்சையில் நடைபெறும் வழக்கு விசாரணை தொடங்குவதற்குள் சென்றுவிட வேண்டும் எனும் நோக்கத்துடன் குதிரையை வாயு வேகம் மனோவேகமாக செலுத்திக் கொண்டு தஞ்சையை வந்தடைந்தார். நந்திபுரத்தில் வானதியின் உடல் சௌகரியமாகிவிட வேண்டும் எனும் பிரார்த்தனையை மனத்திலே துதித்தவாறு வந்தார். அவர் வருவதற்காக சபை காத்திருந்தது. சபை மண்டபத்திற்குள் அவர் நுழையும் போது வாழ்த்தொலி எழுந்தது. மன்னர் மதுராந்தகர் தலையசைத்து வரவேற்றார். அடுத்து பட்டம் ஏறும் உரிமை பெற்றவரும் இப்போதைய இளவரசருமான arulmozhivarman மன்னரின் அருகே உள்ள இருக்கையில் அமர வேண்டும் என்று பெரியோர்கள் கேட்டுக்கொண்டனர். முதல் நாள் ஏற்பட்ட குதூகலத்துடன் அன்று விசாரிக்கப்பட இருந்த பெரும் வழக்கின் ஆர்வமும் சேரவே எல்லோரது முகத்திலும் சுறுசுறுப்பு காணப்பட்டது. சபைக்கு குற்றவாளிகளை அழைத்து வருவதை எதிர்பார்த்து சபையே ஆவலுடன் காத்திருந்தது. ravidhasan சபைக்கு வரும் முன்னர் மண்டபத்தின் வெளியே குதிரையின் மீதிருந்து வீரனொருவன் இறங்கினான். அவன் வேற்று நாட்டை சேர்ந்தவன் என்பதை சபை மண்டபத்து காவலர்கள் கண்டு கொண்டனர். அவன் அருள்மொழிவர்மருக்கு ஓலையொன்று கொண்டு வந்திருந்தான். அது arulmozhivarman மட்டும் படிக்க வேண்டிய தனிப்பட்ட முறையில் குறிப்பிடப்பட்ட ரகசிய ஓலையாகும். அருள்மொழியை நேரிடையே சந்திக்க விரும்பினான். காவலர்கள் தங்களிடம் அவனை நிறுத்தி வைத்துக் கொண்டு ஓலையை மட்டும் எடுத்துக்கொண்டு இளவரசரிடம் சென்றனர். அருள்மொழி அந்த ஓலையை பிரித்து படித்தார். ஒவ்வொரு வரியாக படித்தார். வியப்பும் ஆவலும் அதே போதில் சற்று கோபமும் கலந்து அவர் முகத்தில் தோன்றின. அவர் ஏதும் கூறவில்லை. ஓலையை மீண்டும் குழலில் போட்டு தன் அருகே வைத்துக் கொண்டார். சோழ நாட்டின் ஆளுங்கணத்து பெரும் அதிகாரி ஒருவர் எழுந்து கம்பீரமான குரலில், பரகேசரி மதுராந்தக சோழ மாமன்னர் வாழ்க, இளவரசர் arulmozhivarman வாழ்க மற்றும் இங்கு வருகை தந்துள்ள சோழ நாட்டின் நன்மையே முதல் எண்ணமாக கொண்ட குறுநில மன்னர்கள் வாழ்க. சபையில் கூடியுள்ள பெருமக்களே, இன்று முக்கியமான நாளாகும். சோழ நாட்டிற்கு தீங்கு பல இழைத்த குற்றவாளியை உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்துகிறோம். பஞ்சாயத்தார்களும் மந்திரி மண்டலத்தாரும் அவர்கள் மேல் சுமத்தப்பட்டுள்ள வழக்கு விசாரணையை கூர்ந்து நோக்கி ஆய்ந்து நீதியின் வழி நின்று கருத்து வழங்குமாறு மாமன்னரின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். உயர்ந்த அறிவாளிகள் அறவழி நிற்பவர்கள் கருத்தின்படி மாமன்னர் தமது முன்னோரான தேவர்கள் புகழும் மனுநீதி சோழரும் சிபி சக்கரவர்த்தியும் நீதி வழுவாது அரசு புரிந்த குலப்பெருமை மாறாது காக்க தம் தீர்ப்பை வழங்குவார் என்றார்.
அவர் இப்படி அறிவித்தவுடன் ரவிதாசனும் பரமேஸ்வரனும் அங்கே அழைத்து வரப்பட்டனர். ரவிதாசனுடனே அவனது கூட்டாளிகளாக சிறைப்பிடிக்கப்பட்ட இருவரும் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டனர். ravidhasan வழக்கம் போல் சிவந்த கண்களுடன் குங்கும பொட்டுடன் தலை நிமிர்ந்து நின்றான். பரமேஸ்வரன் மட்டும் தலை குனிந்து கூனி குறுகி காணப்பட்டான். ravidhasan வகையினரை கண்டுபிடித்த பெருமை வந்தியத்தேவனையும் சங்கரதேவனையும் அன்றோ சேரும். அதனால் குற்றம் சம்பந்தமாக முதலிலே சபைக்கு விளக்கி கூறுமாறு வந்தியத்தேவனை அழைத்தார் மன்னர். வல்லவரையன் vanthiyathevan எழுந்து மாமன்னருக்கும் சபைக்கும் வணங்கி, பரகேசரி மதுராந்தக சோழதேவர் வாழ்க, இவர் புகழ் நீடு வாழ்க. சபையிலே கூடியுள்ள பெரியோர்களே, 10 ஆண்டுகளுக்கு முன்பு என நினைக்கிறேன். இப்போது இதோ நின்று கொண்டிருக்கும் குற்றவாளிகளான ravidhasan பரமேஸ்வரன் இடத்தில் நான் நின்று கொண்டிருந்தேன். சோழ இளவரசர் ஆதித்த கரிகாலரை கொன்று விட்டதாக என் மீது குற்றம் சாட்டியிருந்தார்கள். அப்போது இந்த நாட்டு தனாதிகாரியாக சிறிய பழுவேட்டரையர் இருந்தார். தளபதியாக பல்லவகுலத் தோன்றல் பார்த்திபேந்திரன் திகழ்ந்தார். குற்றம் சாட்டப்பெற்று ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளியாக திகழ்ந்த நான் இந்நகரத்தின் பாதாள சிறையில் வாடினேன். அண்மையில் திடீரென எனக்கு விடுதலை கிடைத்தது. சிறை வாயிலுக்கு பழுவேட்டரையரே வந்தார். நான் குற்றமற்றவன் என்று கூறி என்னை விடுதலை செய்தார். அப்படி செய்ய அவருக்கு உரிமையுண்டா என்ற கேள்வி பலருக்கு எழலாம் என்றான். அப்போது மன்னர் குறுக்கிட்டு, நான் தான் உத்தரவிட்டேன் என்றார். vanthiyathevan மன்னருக்கு தலை தாழ்த்தி வணங்கி, தங்களுடைய கருணைக்கு எனது வணக்கம். ஆதித்த கரிகாலரை கொன்றவன் என்று சந்தர்ப்ப சூழ்நிலையால் குற்றஞ்சாட்டப்பட்டு தண்டிக்கப்பட்ட நானே இந்த குற்றவாளிகளை பற்றி கூறுவது முறையாகாது. என்னை பற்றி இந்த சபையில் உள்ளவர்களுக்கு தெரியும் என நினைக்கிறேன். எனது முன்னோர் வானகப்பாடி நாட்டை ஆண்டார்கள். முறையாக அந்நாட்டை ஆள வேண்டிய நான் விதிவசத்தால் நாடு இழந்து சாதாரண போர் வீரன் போல் திகழ்ந்தேன். காலம் சென்ற இளவரசர் ஆதித்த கரிகாலரின் உயரிய நட்பு எனக்கு காஞ்சி மாநகரில் ஏற்பட்டது. அப்போது அவர் பொன் மாளிகையை உருவாக்கி கொண்டிருந்தார். மதுரை சென்று வீரபாண்டியனை வென்று போர்க்களத்தில் அவனது தலையை பந்தாடியவர் என்று அவர் வீர பிரதாபங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருந்தேன். அவருடன் அவருடைய உயிர் நண்பர் பார்த்திபேந்திர பல்லவனும் காஞ்சியிலேயே தங்கியிருந்தார். என்னை கண்ட உடனேயே இளவரசர் ஆதித்தனுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. தனது அந்தரங்கம் அனைத்தையும் கூறும் அளவிற்கு என்னை உயிர் நண்பனாக அவர் மதித்து விட்டார். அரச குடும்பத்துக்கு அந்தரங்க ஓலையொன்றை கொடுத்து அனுப்பும் அளவுக்கு என்னை அவர் உண்மை நண்பனாக மதித்தார். காஞ்சி நின்று தஞ்சை வந்தவுடன் தான் என்னை பல தொல்லைகள் சூழ்ந்து கொண்டன. தொல்லைகள் என்று கூறக்கூடாது. எனக்கு பல நன்மைகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஏற்பட்டன. நன்மையும் வெற்றியும் கிடைக்க கூடுமானால் தொல்லை ஏற்பட்டாலும் சகித்துக் கொள்ளலாமே.
சோழ நாடு தவம் செய்ததால் பெற்ற அருள்மொழி தேவரை ஈழத்திற்கு சென்று சந்தித்து அவர் அன்புக்கு பாத்திரமாகும் பெரும் பாக்கியத்தை பெற்றேன். ஏன், சோழ அரச குடும்பத்தவர் பலரின் அன்புக்கு பாத்திரமானேன். இப்படி vanthiyathevan கூறும்போது மெல்லிய சிரிப்பு சபையில் சிலரிடமிருந்து எழுந்தது. vanthiyathevan அதை கவனியாதவன் போல், இப்படி சோழ அரச குடும்பத்தாரின் அன்புக்கு பெரிதும் பாத்திரமான என் மீது பெரும் பழியை சுமத்தினார்கள். ராசகேசரி சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் தலைப்பிள்ளையை கொன்றுவிட்ட பெரும் பழியை என் மீது சுமத்தினார்கள். தண்டனையும் கிடைத்தது. அந்த பாக்கியவானான நானே இப்போது நிற்கும் குற்றவாளியின் மீது குற்றம் சுமத்தி சபையில் நிரூபணம் செய்யத் தொடங்குவது முறையாகாது என்று கூறிக்கொண்டு, இந்த வழக்கில் எனது இளம் நண்பரும் சோழ நாட்டு வீரத்தின் சின்னமாக திகழ்பவருமான சங்கரதேவன் தன் ஆதாரங்களை இந்த அவையில் தெரிவிப்பதே முறையாக இருக்கும் என்று அரசரிடம் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறி அமர்ந்தான். வந்தியத்தேவனின் அடக்கம் அனைவரையும் கவர்ந்தது. அவனை அந்தரங்கத்தில் வெறுக்கின்ற சிலரும் அவனது அடக்கத்தை பாராட்டினர். மதுராந்தக சோழதேவர் சிறியதொரு முறுவல் பூத்தார். சங்கரதேவன் மெல்ல தன் இருக்கையை விட்டு எழுந்தான். சபையின் முன்பு அவன் பேசுவது அதுவே முதல் தடவை, முதல் அனுபவம். போர்க்களத்தில் அஞ்சாத அவனுக்கு அவை களத்தில் சிறிது நடுக்கம் ஏற்பட்டது. மன்னரையும் இளவரசரையும் சபையையும் வணங்கிவிட்டு, எனக்கு இந்த வழக்கின் பூர்வ சம்பவங்கள் செவி வழி கேட்டவையே தெரியும். நான் வேளக்கார படையை சேர்ந்தவன். திடீரென ஒரு நாள் காஞ்சியை நோக்கி சிறிய பழுவேட்டரையர் படைகளுடன் புறப்பட்ட போது நான் அவருக்கு உதவியாக சென்றேன். பார்த்திபேந்திர பல்லவர் சோழ நாட்டு தளபதியாக இருந்தார். அவரை எதிர்த்தே போர் என்றபோது எனக்கு ஆச்சரியமாயிருந்தது. ஆனால் பார்த்திபேந்திர பல்லவர் சுதந்திர பல்லவ நாட்டை அமைக்க வேண்டும் எனும் ஆசையால் ஏராளமான ஆயுதங்களையும் வீரர்களையும் ரகசியமாக சேகரித்துக் கொண்டிருந்தார். காஞ்சி பொன் மாளிகையில் சோழர் கொடியை இறக்கி பல்லவர் கொடியை ஏற்ற திட்டமிட்டிருக்கிறார் எனும் செய்தி கிடைத்தது. பழுவேட்டரையர் ஒரு நாளும் சோழ நாட்டு விரோதிகள் வாழ்வதை அனுமதிக்க மாட்டார். அதனால்தானே போர்க்களத்துக்கு விரைந்தார். பார்த்திபேந்திர பல்லவர் போர்க்களத்திலேயே உயிர் நீத்தார். பாண்டியர்களின் உதவி சமயத்தில் கிடைக்கும் என்று இதோ நிற்கும் ravidhasan அவருக்கு உறுதி கூறியிருந்தது தெரிய வந்தது. அதனால் ravidhasan சோழ நாட்டை அழிக்கும் முயற்சியில் கண்ணும் கருத்துமாக இருந்தான் என்பது தெளிவாகியது. நானும் வல்லவரையர் vanthiyathevan அவர்களும் ரவிதாசனை தேடி சென்றபோது வழியே காட்டில் காளாமுகர் ஒருவரை சந்தித்தோம். அவர் நொடியில் எங்களை ஏமாற்றி குதிரையை பறித்து ஓடி சென்று விட்டார். நான் திரும்பி வருவதற்குள் வல்லவரையர் ravidhasan இருக்குமிடம் சென்று நேரிடையே அவனை சந்தித்து போர் புரிந்தார். நான் தஞ்சைக்கு விரைந்து படைகளுடன் சென்று மீட்டு வந்தேன். இவைதாம் நான் அறிந்தவை. ravidhasan பாண்டியர்களின் ஒற்றன் என்பதும் மறைவான இடத்தில் ஏராளமான செல்வங்களை புதைத்து வைத்திருந்தான் என்பதும் எனக்கு தெல்ல தெளிவாக தெரிந்தது என்று கூறி முடித்தான்.
அவன் அமர்ந்ததும் சம்புவரையர் எழுந்து, சங்கரதேவன் கூறியதிலிருந்து ஆதித்த கரிகாலரை கொன்றவன் ravidhasan என்று நிரூபிக்கப்படவில்லை என்று கூறவும் அருள்மொழிவர்மரே இப்போது பேசத் தொடங்கினார். சற்று முன்பு வந்த ஓலையை கையிலே எடுத்துக்கொண்டு, இதோ நிற்கும் ravidhasan 10 ஆண்டுகளுக்கு முன்பு இதே நகரத்தில் பகிரங்கமாக உலவிக் கொண்டிருந்தான். இவனுக்கு இந்த மாளிகையின் ஒவ்வொரு சிறு அமைப்பும் தெரியும். பெரிய இடத்து ஆதரவும் அப்போது இருந்தது. அதனால் இவன் தனது எண்ணத்தை நிறைவேற்றும் காலத்தை எதிர்பார்த்திருந்தான். ravidhasan யார்? எதற்காக தஞ்சையிலேயே வட்டமிட வேண்டும் எனும் எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். அதற்கு நான் சில சம்பவங்களை கூறித்தான் ஆக வேண்டும். எனது அருமை சகோதரரும் இந்த நாட்டை ஆளும் பெரும் பாக்கியம் பெற்றிருக்க வேண்டியவருமான ஆதித்த கரிகாலர் இதோ இருக்கும் நமது அன்பர் சம்புவரையர் மாளிகையில்தான் துரதிருஷ்டவசமான முறையில் மரணமடைந்தார். அந்த துர்பாக்கியமான நாளிலே அங்கிருந்தவர்களை பற்றியெல்லாம் நான் இப்போது சொல்ல வேண்டாம் என நினைக்கிறேன். ஆனால் அங்கு இல்லாதவர்கள் போல் மறைந்திருந்தவர்களை பற்றி நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். இதோ நிற்கும் ravidhasan தனது உள்ள கிடக்கையை நிறைவேற்றும் வாய்ப்பை எதிர்பார்த்து சுரங்க வழியிலே அங்கே மறைந்திருந்தான். அது உண்மைதானா என்று கேளுங்கள் என்று இடிமுழக்கம் போன்ற குரலிலே கேட்டார் அருள்மொழி. ravidhasan நிமிர்ந்து நின்று கொண்டிருந்தானே அன்றி வாயை திறக்கவில்லை. சபையோரின் கண்கள் அவனையே பார்த்தன. அருள்மொழி நேரத்தை வீணாக்க விரும்பாமல் மேலும் தொடர்ந்து, ravidhasan சொல்ல மாட்டான். தான் செய்தது குற்றம் என்று அவன் ஒப்புக்கொள்ள மாட்டான். தான் புனிதமான காரியம் ஒன்றை செய்துவிட்டதாகவன்றோ அவன் எண்ணி இருக்கிறான். pandiya மன்னர் வீரபாண்டியனை போர்க்களத்திலே வென்று தலையை கொய்து தன் வீரத்தை நிலைநாட்டினார் என் சகோதரர். அந்த சம்பவம் pandiya நாட்டின் மீது பற்று கொண்டவர்களின் சீற்றத்தை வளர்த்தது. pandiya ஆபத்துதவி படையினர் ஒன்று கூடினர். ravidhasan சோழ நாட்டினன்தான். அவன் எப்படி pandiya நாட்டு ஆபத்துதவி படையில் சேர்ந்தான் என்பது தெரியவில்லை. தமது மன்னரை கொன்றதற்காக பழிக்கு பழி வாங்க அவர்கள் சபதம் பூண்டனர். அப்படையினர் சிலர் சோழ நாட்டிற்கு வந்தனர். ரவிதாசனின் சகோதரர்களும் இருந்தனர். சமயம் பார்த்திருந்த ரவிதாசனுக்கு சம்புவரையர் மாளிகை நாடகம் மிக உதவியது. ஆனால் ஆதித்த கரிகாலரை கொன்றதை நேரிடையே கண்டவர் எவரும் இலர். அப்படி கண்கூடான சாட்சியம் இல்லாத போது vanthiyathevan மீது எப்படி குற்றம் சாட்டி நிரூபித்தனர் என்பது ஆச்சரியமாயிருந்தது. வீர மரணம் அடைந்த பார்த்திபேந்திர பல்லவரை பற்றி இப்போது ஏதும் கூறக்கூடாது. தன் முன்னேற்றத்திற்கு vanthiyathevan பெரும் இடையூறாக இருந்ததாக அவருக்கு தோன்றியது. அரச குடும்பத்து பெண்களை பற்றி இந்த சபையில் கூறாதிருக்க முடியவில்லை. மதிப்பிற்குரிய இளைய பிராட்டியார் kundhavai தேவியை மணம் புரிந்து கொண்டு சோழ நாட்டு தளபதி பதவியை அடைந்து எல்லா விதமான நலன்களுடன் வாழலாம் என்று மனப்பால் குடித்த பார்த்திபேந்திரனுக்கு பெரும் ஏமாற்றமே ஏற்பட்டது. vanthiyathevan ஐ தன் வழியிலிருந்து அகற்றினால்தான் தன் எண்ணம் நிறைவேறும் என்று திட்டமிட்ட பார்த்திபேந்திரன் நொடியில் வெற்றி கண்டான்.
ஆதித்த கரிகாலர் கொலையுண்ட இடத்திலிருந்த வாள் வந்தியத்தேவனுடையது என்னும் ஒரே காரணத்தை பற்றி கொண்டான். அந்த வாள் அங்கே எப்படி வந்தது என்பதை பிறகு சொல்கிறேன். காலம் சென்ற ராசகேசரி சுந்தர சோழ சக்கரவர்த்தி பொன் மாளிகைக்கு சென்று தன் தலைப்பிள்ளையின் மறைவினால் அங்கு துயரத்தில் ஆழ்ந்திருந்தார். vanthiyathevan ஐ சிறை செய்யும் உத்தரவை அவர் கையெழுத்திட்டு அளித்தது போல் கொண்டு வந்து உறையூருக்கருகே vanthiyathevan ஐ சிறை செய்தான் பார்த்திபேந்திரன். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவன் கையெழுத்து பெற்றதாக சொன்ன நேரத்திற்கு 10 நாழிகைக்கு முன்பே சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் உயிர் பிரிந்துவிட்டது. திருமந்திர ஓலை நாயகத்திடம் மன்னர் கட்டளை பிறப்பித்ததற்கான சான்றேதும் இல்லை. மன்னர் கையெழுத்திட்டதாக பார்த்திபேந்திரன் பொய் சான்று தயாரித்த ஒன்றே vanthiyathevan குற்றமற்றவன் என்பதை நிரூபிக்கும். vanthiyathevan ஐ சிறையில் தள்ளிய பிறகு ravidhasan சுதந்திர மனிதனாக சோழ நாட்டில் உலவலானான். சோழ குடும்பத்தவர் ஒவ்வொருவரையும் தீர்த்துவிட தீட்டிய தங்கள் புது திட்டப்படி என்னை நடுக்கடலிலே கொன்றுவிட என்னை பின்தொடர்ந்தான் என்றார். எள் விழுந்தால் கேட்கும் அமைதி நிறைந்த அந்த சபையில் இப்போது கலகலப்பு அதிகமாகியது. திருக்கோவலூர் மலையமான் தமது கம்பீரமான குரலில், இளவரசர் கூறியவை யாவும் சரிதான். ravidhasan பயங்கர சதியாளன் என்பதை நிரூபித்து விட்டார். ஆனால் ஆதித்த கரிகாலரை கொன்றவன் அவனே என்பதற்கான சான்றுகள் தெளிவாக்கப்படவில்லையே. வருங்காலத்தில் ஐயம் ஏற்படாத வகையில் இப்போதே அதை திட்டவட்டமாக முடிவு கூறுவது நல்லதாகுமே. மற்றொன்று, சோழ நாட்டிற்கு அரும்பெரும் தொண்டாற்றி வரும் இந்த நாட்டு முதல் அமைச்சருமான அன்பில் அனிருத்த பிரம்மராயர் இந்த நாட்டை விட்டு சென்று பல ஆண்டுகளாகிவிட்டன. அவர் இருப்பிடம் தெரியவில்லை. அவர் ஏன் சோழ நாட்டை விட்டு சென்றார்? ஆதித்த கரிகாலர் கொலை சம்பந்தமாக அவருக்கு பல உண்மைகள் தெரிந்திருக்குமே. அவரை ஏன் தேடி அழைத்து வர முற்படவில்லை? இது பெரும் ஐயத்திற்கு இடம் ஆகிறதே. மேலும் நாட்டிலே சிலர் இளவரசரை கொலை செய்ய சதி செய்தவர்கள் அவரது அறிவாற்றலின் உதவி பெற்றுதான் செய்தார்கள் என்றும் மறைமுகமாக கூறுகிறார்கள். இவற்றையெல்லாம் ஏன் இதுவரை யோசிக்கவில்லை என்று கேட்டார். சபையில் பெரும் ஆரவாரம் எழுந்தது. அந்த ஆரவாரத்தையும் மீறியது ரவிதாசனின் பயங்கர சிரிப்பு. அவனது சிரிப்பொலி கேட்டு ஒரு கணம் எல்லோரும் நடுங்கினர். தங்கள் பேச்சை நிறுத்தினர். சிரித்து முடித்த ravidhasan எள்ளி நகையாடும் குரலில், ஆம், கேளுங்கள், அதோ அவர் கேட்பதற்கு மறுமொழி கூறுங்கள். அனிருத்த பிரம்மராயர் எங்கே? அவர் எங்கே என்று எனக்கு தெரியும். அவர் வரமாட்டார். அவர் வந்தால் பல உண்மைகள் வெளிப்பட்டுவிடும். அதோ அரியணையில் வீற்றிருக்கும் மன்னருக்கு ஆபத்து. நாளைக்கு இந்த நாட்டை ஆளலாம் என்று மனப்பால் குடிக்கும் arulmozhivarman உக்கு ஆபத்து. சோழ அரசகுமாரியை மணந்து இந்த நாட்டையே அபகரிக்கலாம் என்று கனவு காணும் வந்தியத்தேவனுக்கும் பெரும் ஆபத்து. ஆதித்த கரிகாலனை கொலை செய்ததில் இவர்கள் ஒவ்வொருவருக்கும் பங்கு உண்டு. ஆதித்த கரிகாலன் அடுத்த பட்டம் ஏறும் உரிமை பெற்றவன். அவனை ஒழித்து விட்டால் தாம் ஆளலாம் என மதுராந்தகர் நினைத்தார்.
தமக்கே கிடைக்கும் என அருள்மொழி எண்ணினார். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் அறியாமல் சூழ்ச்சி செய்தனர். ஒருவர் ஏற்படுத்திய ஆள் கொல்வதற்கு செல்லும் முன் மற்றவருடைய ஆள் பழி தீர்த்து விட்டார். அந்த விவரம் அனிருத்தருக்குத்தான் தெரியும். அவர் வந்து விட்டால் இவர்களுக்கு சங்கடம்தானே. அதனால் அவரை கண்டுபிடிக்க இவர்கள் முற்பட மாட்டார்கள். நான் பாண்டி நாட்டு ஆபத்துதவி படையை சேர்ந்தவன்தான். மானமுள்ள எந்த மனிதனும் தன் தாய்நாட்டு விடுதலைக்காக எத்தகைய சூழ்ச்சியும் எதிரியின் நாட்டில் செய்ய தயங்க மாட்டான். நீங்கள் அபகரித்திருக்கும் பாண்டி நாட்டை இப்போதே அமரபுஜங்கருக்கு கொடுத்து முடிசூட்டுங்கள். ஆபத்துதவிகள் தங்கள் பயங்கர நடவடிக்கைகளை கைவிட்டு விடுவர். இதுவரையில் செய்த காரியத்துக்கு எனக்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுங்கள். pandiya நாட்டுக்காக பாடுபட்டதற்காக தண்டனை அடைவேனே தவிர கொலை குற்றம் எனும் பொய்ப்பழியை சுமத்தாதீர்கள். பழி சுமத்தும் முன் அனிருத்த பிரம்மராயரை தேடிப் பிடியுங்கள் என்றான். அவன் பேசும்போதே vanthiyathevan சீறினான். மன்னரின் முகம் சுண்டியது. சங்கரதேவன் வாளை உருவினான். அருள்மொழி அனைவரையும் கையமர்த்தி, ravidhasan காரியத்தில் மட்டும் கெட்டிக்காரன் அல்லன், பேச்சிலும் அப்படியே. அவனது குற்றத்தை நிரூபிக்க என்னிடம் மிக முக்கிய தடயம் இருக்கிறது. இதோ இருக்கிறது. அனிருத்த பிரம்மராயர் போன்ற பெருமகனாரையும் கரைப்படுத்தும் ரவிதாசனுக்கு தண்டனை அளிக்க இந்த ஓர் ஓலை போதும். ஆனால் சபையின் திருப்திக்காக அனிருத்த பிரம்மராயரை அழைத்து வர ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே சபை மண்டபத்துக்கு வெளியே ஏதோ பரபரப்பு ஏற்பட்டது. எல்லோர் கவனமும் அங்கேயே சென்றது. முன்னால் இரு வீரர்களும் பின்னர் இரு வீரர்களும் புடைசூழ காளாமுகர் சபை மண்டபத்திற்குள் நுழைந்து கொண்டிருந்தார்.